ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மதுரை பன் பட்டர் செய்ய போகிறோம். ஸோ இது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு 3 வந்து பன் எடுத்துக்கோங்க. இது டீ கடைகளில் கிடைக்கிற இந்த ரவுண்டு பன்னு தான். நம்ம அந்த ஸ்லைஸ்டு ப்ரெட் வந்து அது வந்து யூஸ் பண்ண வேணாம். இது போல் நீங்கள் பன் எடுத்துக்கோங்க. பன் ரெசிபி வீட்டிலையே நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத அடுத்து வர வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நான் இந்த பட்டர் பன் செய்கிறதுக்காக நான் 3 பன் எடுத்திருக்கேன். 3 பன்னையுமே இது போல் சென்டரில் ஒரு ஹாஃபாக நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். 2 பீஸ் வர மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணினா இந்த பன்னுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ விருப்பமாக இருக்கோ அந்த அளவு நீங்கள் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வெளியில் எடுத்து வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர் ஆகணும், இல்லாட்டி ரொம்ப வந்து அது கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ வெளியில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஜில்னஸ் போயிட்டு ரூம் டெம்பரேச்சர் வரும்போது கொஞ்சம் மெல்ட் ஆகி நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு அப்ளை பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் பட்டர் வந்து அப்ளை பண்ணியாச்சு. மேலே ஸ்வீட்னஸ்க்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 3 பன்னுலையுமே நம்ம பட்டர் அப்ளை பண்ணி அந்த பட்டர் மேலே சுகர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பட்டர் கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் வெளியில் எடுத்து வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பன் மேலே இது போல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் 3 பன் எடுத்திருக்கேன். இந்த 3 பன்னுக்குமே உள்ள பட்டர் அப்ளை பண்ணி சுகர் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் சுகர்னு சேர்த்துருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 3 பன்னுக்குமே உள்ள பட்டர் வச்சு சுகர் வந்து சேர்த்துட்டேன். ஸோ இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு தவா ஹீட் பண்ணிக்கோங்க. தவா லேசாக ஹீட் ஆனதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு லைட்டாக மெல்ட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன் அப்படியே எடுத்து இந்த பட்டர் மேலே வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் பட்டரும் எல்லா பக்கமும் இருக்கும். ஸோ இப்போ அந்த 3 பன்னையும் வச்சுட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் நம்ம தவா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பட்டர் அப்ளை பண்ணுவோம். பட்டர் அப்ளை பண்ணி இந்த பன்னை மூணையும் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை வந்து குக் பண்ணுங்கள். இந்த பன் மேலே நான் வந்து பட்டர் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹாஃப் டீஸ்பூன் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட்டர் நிறைய சேர்க்கறது பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு நிமிஷம் ஒரு பக்கம் குக் பண்ணிவிட்டு அடுத்து இதை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் இன்னொரு பக்கம் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. திருப்பி விட்டு கரண்டி வச்சு லைட்டாக இந்த பன்னை அழுத்திக்கோங்க. அழுத்தி விட்டு ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி குக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த பன்னு மேலே போட்டுக்கோங்க. சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த பன்னை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை வந்து நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பர் அண்ட் சிம்பிளாக சாஃப்டான பன் பட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நான் காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ பால் சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சமாக மெல்ட் பண்ண பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பன் பட்டர் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.